செம்மணி மனித புதைக்குழி அகழ்வுகள் சர்வதேச கண்காணிப்புடன் சர்வதேச நியமங்களை பின்பற்றியும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைய தினம் வியாழக்கிழமை கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மனித புதைகுழிகள் மறைக்கப்படக்கூடாது. சர்வதேசமே சர்வதேசத்துடைய கண்காணிப்பு, சர்வதேசத்துடைய கண்காணிப்பு, கொலை குற்றவாளிகளை
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் செம்மணி வரவேற்பு வளைவுக்கு அருகாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மறைக்காதே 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 மறைக்காதே. நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும். மறைக்காதே மறைக்காதே இனப்படுகொலையை மறைக்காதே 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 இனப்படுகொலையை மறைக்காதே. சர்வதேசமே சர்வதேசமே.
தமிழர் தாயகத்தில் காலத்துக்கு காலம் பல்வேறு மனித புதைக்குழிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவற்றுக்கான நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டதா என்று கேட்டால் அதற்கு இல்லை என்பதுதான் பதிலாக உள்ளது. எனவே இதுவரை அவதானிக்கப்பட்ட புதைக்குழிகளுக்கு நீதி கோரியும், செம்மணி புதைக்குழியில் சர்வதேச கண்காணிப்பை கோரியும் காணாமலாக்கப்பட்டோருக்கான சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் ஊடகவியலாளர்களை அகழ்வு பணிகளை பார்வையிட அனுமதிக்குமாறும் வலியுறுத்தியும் செம்மணி வளைவுக்கு முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கொன்றாய் ஏன் கொன்றாய் எங்கள் உறவுகளை, ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய். வேண்டும் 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 வேண்டும். விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய்.
இதே நேரம் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வுகள் சர்வதேச கண்காணிப்புடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்க தலைவி யோகராசா கலாரஞ்சினி தெரிவித்துள்ளார்.
இந்த மனித புதைகுழி ஆய்வு செய்யப்பட்டிருந்தது. அந்த நேரத்திலே சர்வதேசத்தினுடைய ஒரு அனுசரணையுடன் தான் மேற்கொள்ளுகிறோம் என்று பேசப்பட்டும் இருந்தது.
மன்னாரில், கொக்குத்தொடுவாயில், அதே போன்று பல இடங்களிலே அகழ்வு செய்யப்பட்டு இற்ற வரைக்கும் அதுக்கான ஒரு நீதி கிடைக்கவில்லை. அது மறைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அது அதே போல் இந்த யாழ் செம்மணி மனித புதகுழியும் ஏற்கனவே இந்த இதை நாங்கள் ஆய்வு செய்ய இவர்கள் முற்பட முதல் இராணுவம் பெரிய தளம் அமைத்து அங்கே ஒரு பெரிய கேம்பாக ஒரு பெரிய ஒரு தளமாக இராணுவத்தின் தளம் இருந்ததை நாங்கள் அறிகிறோம். அதே போல் இன்றைக்கு அந்த இடத்திலே அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட போது ஏழு மனித எச்சங்கள் அங்கே எடுக்கப்பட்டிருக்குது. அதை விட ரெண்டு ரெண்டரை அடி ஆழத்தில் நாங்கள் அதை அவர்கள் அதை தோண்டும் போது மனித எச்சங்கள் தென்படுகிறது. அது அப்படி இருக்கின்ற போது அதுக்கான சர்வதேசத்தினுடைய ஒரு கண்காணிப்பு கிடையாது. உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்களுடைய பாதிக்கப்பட்டவர்களுடைய அந்த தரப்பு அங்கே போக முடியாது. அதை விட மோசமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஊடகங்களை அங்கே அனுமதிக்கின்றார்கள் இல்லை.